அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது காலம் வாளை போன்றது. நாம் ஒரு வாளை வைத்திருக்கிறோம். அந்த வாளை நாம் சரியாக பயன்படுத்த தவறிவிட்டால் அது நம்மையே பயன்படுத்திவிடும். சொல்லுவாங்கல்ல, கத்தி இருக்குது, அந்த கத்தியை எந்த நேரத்தில் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். தவறி நம்ம மேலே விழுந்துருச்சுன்னா அது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வாழ்க்கையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அழகான ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். காலம் இருக்கிறதே அது வாளை போன்றது, அது நீங்கள் சரியாக சரியான நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி ஆக வேண்டும். அதுபோல இந்த நோன்பு இருக்கிறதே, இந்த நோன்பினுடைய காலம் உங்களுக்கு கிடைத்து விட்டால் இந்த நோன்பினுடைய காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொள்கிற பொழுது இந்த நோன்பு உங்களை பயன்படுத்தி கொள்ளும். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். இந்த நோன்பினுடைய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த நோன்பினுடைய மகத்துவம் தெரிந்த சில நபர்கள் கூட நோன்பை விடுகிற நிலையை பார்க்கிறோம். ஆகையினால நம்ம கைகளிலே அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட இந்த காலத்தை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு சவாபாக இருக்கும் என்பதை பார்க்க முடிகிறது. கடந்த காலங்களிலே இந்த ஒரு காலம், இந்த ஒரு நாட்களை நமது முன்னோர்களெல்லாம் பிரயோஜனமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். நமக்கு கிடைத்த காலம் இருக்கிறது, அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, விலை மதிப்பில்லாத இந்த காலத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் மிகுந்த நஷ்டவாளிகளாக ஒரு காலத்திலே ஆகிவிடுகிறோம். ஏனென்றால் இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து இந்த ரமதானுடைய மாதத்திலே நோன்பு நோற்று நோன்பினுடைய காலத்தில் நாம் சரியான முறையில் பேணுதல் இல்லாமல் ஆகிவிட்டால் கூட நாம் மிகுந்த ஒரு நஷ்டவாளிகளாக ஆகிவிடுகிறோம். அருமையான பெருமக்களே, கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்தி அதத சினீன், ஆண்டுகளின் எண்ணிக்கையிலே நீங்கள் பூமியில் எவ்வளவு காலம் இருந்தீர்கள் என்று இறைவன் ஒரு கேள்வியை கேட்பான்.
இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ எத்தனை வருஷம் வாழ்வோம் நமக்கே தெரியாது. அப்போ இந்த உலகில் வாழ்ந்த காலங்களில் எத்தனையோ ரமலான்கள் நம்மை வந்துவிட்டு சென்று கொண்டுதான் இருக்கிறது. அப்போ காலங்களை பற்றி அல்லாஹ் கேள்வி கேட்கிற பொழுது இந்த ரமலானை பற்றியும் கேள்வி கேட்பான் அல்லவா? எத்தனை ரமலான்களை நீ அடைந்திருக்கிறாய், எத்தனை ரமலான்களிலே நீ நோன்புகளை சரியான முறையில் நோட்டிருக்கிறாய், அந்த நோன்பினுடைய காலகட்டங்களிலே எப்படி உன்னை அமைத்திருக்கிறாய் என்றெல்லாம் கேள்வி கேட்பானே. அந்த இடத்துல நாம் நல்ல முறையிலே பதில் சொல்ல வேண்டுமென்றால் நாம் நம்முடைய காலங்களை சரியான பயன்படுத்தியவர்களாய் இருந்தால் நாம் இலகுவான முறையில் பதில் சொல்லிடுவோம். நாம் நம்ம நப்சுக்கு கட்டுப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை ஏனோதானமான் கழித்திருந்தோம்னு சொன்னால் அல்லாஹ்விடத்துல குற்றவாளியாக நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆகையினால்தான் அந்த நேரத்துல காலத்தை தன்னுடைய ஆயுள்களை சரியாக பயன்படுத்தாத மக்கள் அல்லாஹ்விடத்துல இப்படி சொல்வார்களாம், ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹா கைரல்லதி குன்னா நஅமல் அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கரு ஃபீஹி என்று இறைவனிடத்திலே கூறுவார்களாம். நரகத்தில் அவர்கள், எங்கள் இறைவா, நாங்கள் செய்த தவறுக்காக வேண்டி எங்களை நீ நரகத்திலே நீ புகுத்தி விடாதே, நரகத்திலே நாங்கள் கஷ்டப்படுகிறோமே, இந்த நரகத்திலிருந்து எங்களை நீ பாதுகாக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலே அவர்கள் கெஞ்சுவார்கள், கதறுவார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த இடத்துல சொல்வார்கள், நீ எங்களை இதை விட்டு வெளியாக்கி விடு. ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹா, எந்த இடத்தில் எங்களுக்கு வேதனைகள் தரப்படுகிறதோ இந்த இடத்தை விட்டு எங்களை நீ வெளியாக்கி விடு. அப்படி வெளியாக்கி விட்டாய், நாங்கள் வழக்கமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய தீயவற்றையெல்லாம் விட்டு விட்டு நஅமல் சாலிஹா, நாங்கள் நல்ல செயல்களை செய்து உன்னிடத்துல வருகிறோம் என்று அந்த இடத்துல கதறுவார்கள். அதற்கு அல்லாஹ் சிந்தித்து பார்க்கக்கூடியவன். அதில் சிந்திக்கும் பொருட்டு நாம் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கவில்லையா? உங்களுக்கு கொடுத்த ஆயுட்காலங்களிலே நீங்கள் இதை பற்றி யோசித்திருக்கலாமே. அப்போ அங்கே போய் நம்ம கத்தி கதறுவதால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹுவால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆயுட்காலம் என்பது எத்துணை வருடம் என்பதை எந்த ஒரு மனிதனாலும் சொல்ல முடியாது. உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்குது, கொஞ்சம் சீரியஸாகவே இருக்கிறோம். சரியா வெள்ளிக்கிழமை பதினோரு மணிக்கு உனக்கு உயிர் போயிடும்பா, அவ்வளோதான்ப்பா உனக்கு. எந்த டாக்டரா எந்த மருத்துவராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவர் சீரியஸாக இருந்தால் கூட என்ன சொல்லுவாங்க, ரொம்ப சீரியஸாக இருக்கிறாருங்க, எப்போ எந்த நேரத்தில் உயிர் போகும்னு தெரியாது அப்படிதான் அவர் சொல்வாரே தவிர சரியா இந்த இத்தனை மணித்துளிகளில் இவருடைய உயிர் போய்விடும் என்று யாராலும் சொல்ல முடியாது.
ஆகையினால அல்லாஹுவால் படைத்த இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆயுள் காலத்தில் எத்தனையோ நோன்புகள் நம்மை விட்டும் கடந்து கொண்டிருக்கிறது. அப்போ கிடைத்த இந்த ரமலானுடைய காலகட்டத்திலே நாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னது போல வாள் நம்மிடத்தில் இருக்கிறது, அதை நாம் பயன்படுத்தினால்தான் அது நமக்கு உதவியாக இருக்கும். பயன்படுத்தவில்லை என்றால் அதை நம்மை பதம் பார்த்துவிடும். அதுபோல இந்த ரமலானுடைய மாதம் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய மகத்துவம் நமக்கு தெரியும், இந்த ரமலானுடைய சிறப்புகள் நமக்கு தெரியும். தெரிந்திருந்தும் கூட இந்த ரமலானை நாம் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் இந்த ரமலானுடைய நோன்புகளை யார் வேண்டுமென்றே விட்டார்களோ அவர்களுக்கு உண்டான தீமைகள், அவர்களுக்கு உண்டான தண்டனைகள் என்னவோ அதை பதிவு செய்து அவர்களுக்கு உண்டான தண்டனைகள் கொடுக்கப்படும். அதில் சந்தேகமே கிடையாது. நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல ரப்பனா அஹ்ரிஜ்னா, யா அல்லாஹ் எங்களை நீ வெளியாக்கிடு, நாங்க மறுபடியும் போய் வளமை போன்று நீ எதிர்பார்த்தது போல நாமல் சாலிஹா நல்ல நல்ல அமல்கள்லாம் நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம் என்று நம்ம கெஞ்சினாலும் கெதறினாலும் அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் வெளியேற முடியாது. இந்த உலகிலே அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ரமலானில் இருக்கிற நாம் அடுத்த ரமலானில் இருப்போமா என்று நமக்கு தெரியாது. ஆகையினால கிடைத்த இந்த ரமலானுடைய காலத்தை பிரயோஜனமானதாக நாமும் நோற்று நம்முடைய மனைவி, பிள்ளைகள், நம்முடைய உறவுகாரர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நோன்புகளை நோற்று அதனுடைய மகத்துவத்தை பெறுகிற நல்ல அடியார்களில் சேர்க்க நாமும் உதவியாக இருப்போம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.